வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம எஸ்டேட்டில் என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம்.
முட்டை எடுக்க போகிறேன். காலையில் தோசை ஊற்ற போகிறோம்.
முட்டை வாங்க எல்லாரும் கடைக்கு தான் போவாங்க. நான் கோழி கூடாப்பை நோக்கி போயிட்டுருக்குறேன்.
முட்டை இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு முட்டை இருக்குது. போ அந்த பக்கம். இது கொத்தம். இதுக்கு உள்ளே வேற ஒளிச்சு வச்சிருக்குது. இந்த இதுக்கு ஓட்டைக்குள்ளே ஒரு முட்டை இருக்குது. இதுக்குள்ளே பாருங்கள் எத்தனை முட்டை இருக்குது.
நாங்கள் கிச்சனில் போடுற காய்கறி வேஸ்ட்டெல்லாம் கூட இந்த கோழிக்கு தான் போடுவோம். நல்லா சாப்பிடும்.
டெய்லி இது நாங்கள் வழக்கமாக எடுக்கிறது தான். டெய்லி நாங்கள் எவ்வளோ முட்டை எடுக்கிறோம். ஏன்னா நிறைய கோழி இருக்குது. எத்தனைன்னு கவுண்ட் பண்ணிக்கிறேன். 1 2 3 4 5 15 முட்டை இருக்குது.
நம்ம தோட்டத்து தேங்காய் எப்போவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். சும்மாவே சாப்பிட்லாம், இனிப்பாக இருக்கும். அதுக்காக நாங்கள் சட்னி அரைக்கும் போது எப்போவுமே கொஞ்சம் புளியும் பச்சை மிளகா நிறைய சேர்த்துப்போம். ஏன்னா காரம் தெரியாது. இந்த தேங்காய் வந்து இனிப்பாக இருக்கும். நல்லா பெரிய சைஸ் தேங்காய். நம்ம தோட்டத்தில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் தேங்காய். இந்த பச்சை மிளகா வந்து நாங்கள் கடையில் வாங்கிட்டு வந்தோம். நல்லா பெருசாக பீன்ஸ் மாதிரி இருக்குது. நான் நினச்சேன் காரம் நல்லா இருக்கும்னு. கடைசியில் பார்த்தா காரமே இல்லை, வெறும் காய் தான் பெருசாக இருக்குது. கலர் சட்னி கலரு க்ரீன் கலர் ஆயிடுச்சு. தேங்காய் சட்னி பச்சை கலரில் ஆயிடுச்சு. நல்லா காரம் இருக்கும்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை. காலையில் தோசைக்கு தேங்காய் சட்னி அரைச்சாச்சு. நாங்கள் பொடி அரைச்சி வச்சுருக்குறோம், இட்லி பொடி. அதுவும் வச்சு சாப்பிட்றலாம். முட்டை தோசை தான் ஊற்ற போகிறேன். நாங்கள் இட்லி மாவு வந்து 2 நாள் முன்னாடி அரைச்சி வச்சிட்டோம். நிறைய அரைச்சி வச்சுப்போம். இங்கே வந்து புளிக்காது சீக்கிரத்தில் மாவு. அதனால் எத்தனை நாள் வேணால் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். இப்போ தோசைக்கு தேங்காய் சட்னியும் இட்லி பொடி. முட்டை தோசை எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக முட்டை இருக்கணும் வீட்டில். நமக்கு வருஷம் ஃபுல்லாக முட்டை இருக்கும். கோழி இருக்கிறதுனால கவலை இல்லை, நிறைய முட்டை இருக்கும். நாட்டுக்கோழி முட்டை இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களும் கேட்டு வாங்கிட்டு போவாங்க.
ஏன்னா சில பேர் வீட்டில் கோழி இருக்காது, நம்மக்கிட்ட தான் நிறைய இருக்கிறதுனால இங்கே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. வாத்து முட்டையும் இருக்குது, அது என்னோடய ஹஸ்பண்ட் சாப்பிடுவாங்க, நாங்களாம் சாப்பிட மாட்டோம். அது அப்படியே தான் இருக்கும்.
சுட சுட முட்டை தோசை. இப்போ வர்ற மிளகா வந்து காரமே இல்லை, அதான் சட்னி பச்சையாக இருக்குது.
கலர் இருக்குது, காரம் இல்லை.
காரம் இல்லை. முட்டை தோசை எவ்வளோ அழகாக வந்திருக்கு, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஃப்ரெஷ் எக்ஸு
மஞ்சள் போட்ட மாதிரி கலரை பாருங்க. நம்ம மஞ்சள் எதுவுமே போடல.
அது அடுத்தது மாத்திரம், அது மாத்திரம் இல்லை, காலையில் போட்ட முட்டையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து உடனே சுட சுட தோசை மாத்திரம் இல்லை, சுட சுட முட்டையும்.
கொஞ்சம் மஞ்சள் எடுக்க போகிறோம் இன்றைக்கி. இதை பாருங்கள், இது மஞ்சள் செடி காஞ்சிச்சு பாருங்கள் இலெல்லாம். இந்த மாதிரி காஞ்சா காய் உள்ளே ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம எடுக்கலாமா? போடுங்க புஷ்பா. வாசனையாக இருக்குது. ஒரு கிழங்குல பட்டுருச்சு போல், மஞ்சள் ஸ்மெல் இப்போயே வந்துச்சு. இதான் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். ஆஹா, பெரிய இதுவாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதில் வந்து இதெல்லாம் மஞ்சள். இந்த அடியில் இந்த மாதிரி இருக்கிறது தான் கஸ்தூரி மஞ்சள். இந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து முகத்துக்கு போடுவோம் தெரியுமா, இழைச்சிட்டு, அந்த மஞ்சள் இது. இது வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் இது. அதுலேயே வர்றது தான் கஸ்தூரி மஞ்சள். கிழங்கு பாருங்கள், முகத்துக்கு போடுறது இது. பா, நல்லா வாசனை, நல்லா மஞ்சள் வாசனை. வாங்க நம்ம போயிட்டு இப்போ மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு கழுவிட்டு பார்ப்போம் எவ்வளோ மஞ்சள் இருக்குதுன்னு. இப்போ இங்கே இருக்கிற மஞ்சளை எடுத்துகிட்டு வரேன். இதை மட்டும் கழுவுங்க, இதை வரேன் எப்படி இருக்குது. போன வாட்டி நாங்கள் கொஞ்சம் மஞ்சள் எடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம், அதை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இதெல்லாம் கஸ்தூரி மஞ்சள், முகத்துக்கு இழைச்சி போடுறது. உருண்டையாக இருக்குது பாருங்கள் எப்படி. இதான் இது அடியில் இருக்கும், அதுதான். அதை தொடர்ந்து வர மஞ்சள் தான் நம்ம சமையலுக்கு போடுற மஞ்சள். நாங்கள் இதை வந்து கொஞ்சம் எடுத்து வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டோம் ஃப்ரிட்ஜில். இதை வந்து சமையலுக்கும் போடுறோம், நம்ம சாக்கி சிப்பி ராக்ஸிக்கும் கொஞ்சம் மஞ்சள் போடுவோம். ஏன்னா அதுங்களுக்கு வந்து நாய்க்கு இது ரொம்ப நல்லது மஞ்சள். இப்போ இந்த மண் பிடிச்சிட்டு இருக்குதுல, நல்லா தண்ணியை ப்ரெஷர் கொடுத்து அடித்து கழுவுவோம். நல்லா அடிங்க புஷ்பா தண்ணி, அப்போ தான் அந்த கிழங்கு நல்லா தெரியும். மண் நல்லா டைட்டாக பிடிச்சிருக்குது.
இந்த கொரோனா காலத்துலலாம் மஞ்சள் கிடைக்காம எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டாங்க தெரியுமா இங்கே. அப்போ கூட நம்மக்கிட்ட நிறைய மஞ்சள் இருந்துச்சு. சாப்பாடுலலாம் நிறைய மஞ்சள் போட்டு யூஸ் பண்ணுங்க கொரோனாக்கு அது இதுன்னு சொல்லிட்டாங்களா. அப்போ நிறைய மஞ்சள் பயங்கர விலை ஜாஸ்தி ஆக்கிட்டாங்க இங்கே ஸ்ரீலங்காவில். அந்த கழுவிட்டு வர்றதுலேயே மஞ்சள் பாருங்களேன், கீழே தண்ணியில் மஞ்சள் கழுவி இது பண்ண மாதிரி இருந்திருக்கு. நல்லா முத்தி தான் இருக்குது அந்த மஞ்சள்லாம். நாங்கள் இதை அப்படியே வச்சுப்போம், ஃப்ரிட்ஜில் அரைச்சி காய வச்சு நல்லா பவுடர் பண்ணலாம். ஆனால் மிக்சி தான் உடஞ்சிரும், மஞ்சளை அரைக்க முடியாது. ஒரு வாட்டி நாங்கள் அப்படி அரைச்சி பிளேடெல்லாம் உடஞ்சி ஜாரெல்லாம் உடஞ்சிச்சு. பாருங்கள், இதில் வந்து எத்தனை செடி ஜாயின் பண்ணியிருக்குது. ஒரு ஒரு கிழங்குக்கு ஒரு செடி இருக்குது. பாருங்கள் மஞ்சள் இங்கேயும் பாருங்கள் எவ்வளோ பச்சையாக இருக்குது, அது மட்டும் காஞ்சி இருக்குது, அதனால் இதில் இருக்கலாம். ஆனால் செடி சின்னதாக இருக்குது, மஞ்சள் எவ்வளோ இருக்குன்னு தெரியல. இந்தா இருக்கு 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 இருக்கு. சூப்பர். ஏய் புழு பாருங்கள் எவ்வளோ பெருசு மண்புழு இருக்குது அதில். இங்கே பாருங்கள், போகலாமா?
பின்னாடி இருக்கு பாரு, பின்னாடி பின்னாடி இருக்கு.
இங்கே இருக்க
ஃபேஷன் செடியும் இருக்கு பாருங்க.
பேஷன் செடியா அது விதை போட்டது.
அன்னைக்கு என்ன செடி என்ன செடின்னு கேட்டோமே, ஃபேஷன் தான்.
ஆமாம்.
அதே வாங்கிக்கோ சார்.
இப்போ இந்த டபுள் பீன்ஸ் கொடியெல்லாம் நாங்கள் எடுத்துட போகிறோம். ஏன் தெரியுமா? அதில் அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, இடத்த தான் அடைச்சிட்டு இருக்குது அது.
இன்னைக்கு பருப்பும் பசலிக்கீரையும் வைப்போம், சரியாம்மா?
ம், பசலி. ஆமாங்க அத்தை, சூப்பராக இருக்குது பசலி.
அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னைக்கு எல்லாருக்கும் கொடுப்போம் பசலிக்கீரை, நிறையா இருக்குது.
ம்,
பாருமா, பாரு, கங்கூன் எப்படி வளர்ந்துருக்குதுன்னு உள்ளுக்கு.
மழைக்கு நல்லா வளர்ந்துருக்குது பாருங்க. உள்ளுக்கு பாருங்க, ஒளிஞ்சி ரெண்டு இருக்குது.
இந்த பாரு, இந்த கங்கூன்.
இப்போதைக்கு நம்ம பசலி எடுக்கிறோம், இன்னொரு நாளைக்கு கங்குன்னு எடுப்போம்.
இந்தா
நல்லா இது அரிஞ்சு போட்டு பருப்பில் சாப்பிட்டோன்னா அப்படி இருக்கும்.
ஏம்மா, இப்போ இந்த கொடியெல்லாம் வெட்டி விட்டுறம்மா, அப்பதான் நல்லா வரும் அது.
வெட்டி விட்டுருங்க.
சரியா?
வெட்டி விட்டு அப்படியே அடுத்த செட்டு வளரும்.
அம்மாக்கு வெட்டி விடுறது, எரிக்கிறது எல்லாம் பிடிக்கும்.
ஆமாப்பா, நான் பயங்கரவாதி.
ம்.
ஐயோ பயங்கரவாதியா.
ஆமாம்.
இங்கே பாருங்க, நம்ம வீட்டு தோட்டத்து கீரை சூப்பராக இருக்குது. எல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு, வேரெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டாங்க. இப்போ நல்லா மண்ணெல்லாம் கழுவிட்டு நம்ம கொஞ்சம் காய போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இன்றைக்கி தேவைன்னா கொஞ்சம் அம்மியில் அரைச்சிடலாம் மஞ்சள். இப்போ ஃபுல்லாக அவங்க வந்து கழுவிடுவாங்க நல்லா. எவ்வளோ மஞ்சள் இல்லை, ஒரு 4-5 செடி இருக்கும், அதுக்கே இவ்வளோ மஞ்சள். இப்போ பாருங்க, மஞ்சள் அறுவடை இன்னைக்கு முடிஞ்சுது. இது வந்து நம்ம வீட்டு தோட்டத்துல இருந்து எடுத்தது அவ்வளவும்.
மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. Bye.